உங்களுக்கு தான் function இன்னைக்கு? உங்கள் function நாங்கள் வந்திருக்கோமா?
ஆ.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. வெயில் பெப்பரப்பாக அடிக்குது. செம்மையாக இருக்குங்க அந்த ஊர், சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலில் தான் கலையரசன் பொண்ணுக்கு காது குத்த போகிறாங்க. இது வந்து நம்ம அது வேடந்தாங்களா, வேதாரண்யம், சாரி. ஆ கலையரசன் அவங்க அப்பா இப்போதான் காலைல இருந்தேன், காலைல தான் இருந்தேன் பஸ்ஸில். கலை ஒரே பிஸியாக வேலை இங்கே இங்கே ஓடுனுக்கிறாரு, மூட்டை மூட்டையாக இருந்தார். பூவா இங்கே வாங்க, ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
என்னடா இன்ட்ரோ அதெல்லாம் விடுவா.
சார் கலை பிஸியாக இருக்கிறாரு. ஏய் சூப்பராக இல்லை, நீங்கள் போனால் இப்போ போனாது அதெல்லாம். function girl, function girl, இவங்க தான் நீங்கள் ஃபங்க்ஷனா? சரி சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
இதான் என்னோட
நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த கோயில்?
எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. உனக்கு இந்த இருக்கு பாரு, நீ கேட்டல, இந்த கோயிலில் யார் யார் காசு போட்டிருக்காங்க வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை வீட்டுக்கு சும்மா போடு.
ஆ சத்தமாக பேசுங்க சார். சரி நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன function எனக்கு அதை சொல்லுங்கள். டேய் அக்கா சொல்லுடா.
ஏய், என்னோட பொண்ணோட காது குத்து.
உன் பொண்ணோட இருட்டா தெரியுது.
சார் எதுக்கு வந்திருக்கோம்ப்பா?
ஆ சொல்லு சொல்லு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
யாரு காதுக்கு இவளுக்கா?
தங்கச்சிக்குன்னு சொல்லு.
கியூட்டுக்கு கியூட்டிக்கா?
சொல்லுப்பா. அங்கே அப்பா யூடியூப்ல நீ வருவ.
தங்கச்சிக்கா?
இதாண்டா என்னோட குல தெய்வம்.
ஆ அதான் சொல்லு, உங்கள் குலதெய்வம் யார் அதை காட்டு.
இவர் தான் முனீஸ்வரர். இதான் எங்கள் குல தெய்வம்.
முனீஸ்வரரா?
அவருக்கு தான் வந்திருக்கோம்.
ஓ ஓமால இவங்க தான் முனீஸ்வரர் சொல்லுவாங்களா?
எங்களோட முதல் தெய்வம் இதுதான்.
முதல் குலதெய்வம் அது.
இவர் தான் வணங்கிட்டு தான் நாங்கள் எதாக இருந்தாலும்.
ஓஹோ,
இவங்க நான் எந்த சாமி கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பிடு.
ஃபஸ்ட்டு இவங்க தான்.
உனக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். உனக்கும் அப்படி தான், எல்லாருக்குமே குலதெய்வம்.
ஆ எல்லாருக்கும்
எந்த சாமி கும்பிட்டாலும் உனக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வம்
முருகன் பிள்ளையார் அதனால அத்தை தான் அவங்க ஃபஸ்ட்டு இவங்க தான்.
ஆமாம், ஒரு சின்ன ஒரு செங்கல் வச்சு கூட அது ஒரு இது வழிபட்டிருப்பாங்க.
அதான் குலதெய்வம், அதான் குலதெய்வம் சொல்லுவாங்களா?
அதுவும் குலதெய்வம் அப்படின்னு. அதை வழிபட்டால் தான் இருக்கிற பவர்ஃபுல் வந்து இதுதான்.
ஆ ஸோ இதான் குலதெய்வ கோயில் ஆக்சுவலாக. என்ன ஊர் பேர் இந்த ஊர் பேர்?
கத்திரிப்புலம், வேதாரண்யம்.
கத்திரிப்புலமா?
வேதாரண்யத்தில் ஒரு கத்திரிப்புலம்னு ஒரு ஊர்.
வேதாரண்யம் கத்திரிப்புலம் ஊரில். ஸோ அப்பாவோட வம்சம் வம்சமாக இதான் அவங்க குலதெய்வம்.
ஆமாம்,
ஆனால் இப்போ தான் இது பெருசாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் சின்னதாக சின்ன கோயிலாக இருந்துச்சு அது.
ஆமாம், இது
இது கட்டி எவ்வளோ நாள் ஆகுது இப்போ நான் பெருசாக ரெனோவேட் பண்ணி?
இப்போ 2, 3, 6 மாதத்துக்குள்ளே தான் ஆகுது.
6 மாதம் தான் ஆகுது. ம்.
இதுக்காக தள்ளி வச்சுட்டு இந்த
இந்த ஸ்டாச்சுலாம் புதுசாக இருந்ததா இல்லை எப்பயும் ஃபஸ்ட்டே இருந்ததா? எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்குது.
எல்லாமே புதுசு தான், எல்லாமே புதுசு தான்.
ஆ, ஃபஸ்ட்டு அது மட்டும் தான் இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம், காமாட்சி அம்மன் கோயில்.
அது அம்மன் கோயிலா? அது அம்மன் கோயில், இது குலதெய்வம் கோயில்.
ஆமாம்.
கேட்டேன்.
ஆ
அப்போ வாயாச்சார் அப்படின்னு கேட்டேன்.
அப்பா இருக்காரு, உள்ள போகலாம்.
நான் இல்லை. ஒத்துக்கிட்டு உங்களுக்கு இன்னைக்கு.
இவங்க தான் உங்க குலதெய்வமாடா? இவர் பேர் என்ன? என்னடா குலதெய்வம் பேரே தெரியல உனக்கு. முனீஸ்வரர் கரெக்டா? முனீஸ்வரர் கையில் காசுலாம் வச்சுருக்கிறாரு, கத்திலாம் வச்சுருக்க மாட்டாரா? இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்காங்களே, இன்னும் இப்படி இவ்வளோ அழகாக இருக்காங்க? இவ்வளோ ஸ்மார்ட் ஆகிறான், ரொம்ப ஸ்மார்ட் ஃபெல்லோ. யூடியூப் போடலாம்ல அண்ணா?
வா வா.
யூடியூப்பில் போடலாம்ல, பிரச்சனை இல்லைல்ல.
அதான் அப்புறம் உனக்கு சேனல் அவன் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்.
ஆமாண்ணா.
யூடியூப்ல ஒரு வாட்டி போட்டாங்கல்ல நம்ம நவீன் மாமா, இவங்க தான் இவங்களோட சேனல் தான்.
GRACE ENTERTAINMENT-ஆ? நான் வருவேன்டா, என்ன பார்த்து இல்லையா?
ஆமாடா,
ஸோ இதான் வந்து கலையோட குலதெய்வம். நான் சொன்னால கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக மெயினாக இன்றைக்கி வந்து அவங்க பொண்ணுக்கு காது குத்து ஃபங்க்ஷனு, அதுதான் மெயினாக வந்திருக்கோம். பட் ப்ளஸ் இந்த கோயிலை வந்து அவங்க ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டாச்சு புதுசு புதுசாக இருக்குது. இது ஒரு அம்மன் கோயில், அங்கேயே குலதெய்வம் கோயிலும் இருக்குது அவங்களுக்கு. அவங்க சொன்னால் கேட்டிருப்பீங்க. அந்த ரெனோவேஷனும் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ ரெனோவேஷன் முடிஞ்சு ஃபஸ்ட்டாக இவன் குழந்தைக்கு காது குத்துறான். ரித்தீசனுங்கிற ஒரு நிறைய கதை சொல்லியிருக்கான். இந்த கெடாலாம் எப்படி வெட்டுவாங்க, எங்கே வெட்டுவாங்க, வெட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான் எனக்கு. அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அளவு குட்டி கலை பையன், அளவு குட்டி செல்லம். ஹீரோயினோட ஃபோட்டோ செக்ஷன் ஏரியாவாக போகுது, அதான் கூப்பிட்டு போகிறாங்க எல்லாரையும். ஃபோட்டோஸ். ரித்தீஷே நீ வாடா. இவர் யாரா? என்னடா ரித்தீஷு, உங்கள் அப்பாவோட சாமியெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணாமா? அவரும் நாங்கள் பயங்கரமாக நிற்கிறாரு ரெண்டு கேர்ள்ஸோட.
மண்ணில் பட்டு தெரியுது.
ஏய் மூஞ்ச கட்டாது, விளாக்கில் வரும் அதே மாதிரி. இல்லை ஃபஸ்ட் டைமாக அப்படி பார்க்குறேன். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாரதி ராஜா ஒரு கிராமத்து படத்துக்கு போன மாதிரி இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இங்கே பாருங்கள், சாமிலாம் செம்மையாக இருக்குது. இதான் இந்த அழகான ஃபேமிலி. கண்ணு போடாதீங்க, சுற்றி போட்டுக்கலாம் அப்படியே. ஒரு பியூட்டிஃபுல் ஃபேமிலி. இங்கே பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இங்கே பிள்ளையார் கோயிலும் இருக்குது, அம்மன் கோயிலும் இருக்குது. அது அம்மன் கோயிலா? எடுக்கலாமா? திட்ட மாட்டாங்களா?
நானே எங்கள் ஃபோட்டோ தான் எடுத்தேன்.
எடுக்கலாமா? இங்கே சில சிலைகள்லாம் அப்படியே டெரராக இருக்குது. புது சிலை இப்போ தான் வச்சுருக்காங்க. Main part of the film கெடா. இதானா இன்னைக்கு இதான் கெடா. என்னலாமா 10 கெடாண்ணா. 1 2 3 4 5 6 7 8 10.
ரெண்டுமே வந்துருச்சா?
இது குட்டி. எல்லாம் எனக்கு குழம்பாக போகுது. அதுக்குள்ளே நான் சண்டை சண்டே பாரு, வேற சண்டை சண்டே பாரு. இதான் சும்மா படா படா சைஸ் கடாங்க.
ம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழம்பாக போகிறீங்க, அதுக்குள்ள நான் சண்டை உங்களுக்கு. ம், ஃபுல் ஸ்பான்சர் கலை தான். 10 கிடாவும் கலை சார்பாக வாங்கி இந்த கிராமத்து மக்கள் ஃபுல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க.
இன்னும் புகையில தான் இருக்குது.
ஒரு கிராண்ட் பார்ட்டி நடக்க போகுது. நான் ஃபஸ்ட் டைமாக ஒரு கிராமத்து கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக கோயிலோட என்னன்னு தெரியல, ஆனால் அவன் பொண்ணு காது குத்துறாங்க. இங்கே தான் சமைக்கிறாங்க. அந்த விறகுலாம் வந்துடுச்சு. பிரியாணி இல்லைன்னு நினைக்கிறேன், குழம்பு மாதிரி தான். ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக சமைக்கிறாங்க. நான் காட்டின 10 ஆடும் குருமா ஆக போகுது, குழம்பு ஆக போகுது, வறுவல் ஆக போகுது, பொரியல் ஆக போகுது, ஒன்று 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 ஆக போகுது. கடிச்சிட்டா என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண மாட்டியா? என் ஃபோனு. உன் பேர் என்ன? டேனியாவா? சூப்பராக இது பேர்.
எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காந்துட்டாங்க. இங்கேருந்து ஃபஸ்ட்டு எஸ்கேப் ஆகணும். எஸ்கேப் ஆகணும்னா பெரிய பிரச்சனை. நான் என்னன்னு பின்னாடி போய் சொல்கிறேன்.
எல்லாம் டிஃபன் சாப்பிட்டுருக்காங்க. என்னை டிஃபன் கொடுத்து என் வயிற்றை நிரப்ப பார்க்குறாங்க. முடியாது, நோ, ஸ்ட்ரைட்டாக லஞ்சு தான். இவன் கலை ஒய்ஃபு, இவங்க கூட என்னை அப்படியே பிடிச்சி ஈர்த்துன்னு போகணும்னு பார்க்குறாங்க. சிக்க மாட்டான் இந்த சார்லஸு.
இப்போ ஃபஸ்ட்டு அம்மன் கோயிலில் ஃபஸ்ட்டு பூஜை நடக்குது.
கலை லேடிஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அக்கா தங்கச்சி எல்லாமே இது யாராயிட்டு.
கேர்ள்ஸ் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டாளுங்க. ரெண்டு பேரும் பயங்கரம் டிஸ்கஸ் பண்ணுறாங்களே. ரெண்டு பேரும் கசின்ஸு, பயங்கரம் டிஸ்கஷனாக இருக்கே. இதுதான் சீரு தட்டுக்கள். பரபரப்பாக எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்க போகிறாங்க, அப்புறம் தான் காது குத்து. இந்த சுச்சுவேஷனுக்கு சும்மா நம்ம ஏஆர் ரஹ்மான் பாட்டு வருமே, கிழக்கு சீமையிலே மானூத்து மந்தையிலே, அந்த பாட்டு பேக்ரவுண்டில் போட்டால் எப்படி இருக்கும் இல்லை? இந்த காப்பிரைட் கிளைம் போட்டு ஒரு பாட்டு போட முடியல, எல்லாத்துலேயும் நான் பேச வேண்டியதாகுது. மொட்டை அடிக்கிற ஈவன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவர் தான் கலையரசனோட தம்பி, சாரி, கலையரசன் ஒய்ஃபோட தம்பி. அதாவது இவங்களோட தாய் மாமன். தாய் மாமன் மடியில் உட்கார வச்சு மொட்டை பாப்பாவுக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ காது குத்து.
ஆய் ஏ அழகா இருக்கு மொட்டை. முடிந்தாலும் அழகா இருக்க, மொட்டை அடிச்சாலும் அழகா இருக்க. சில்லுக்குடு சில்லுக்குடு அழகே.
காது குத்துறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தாய் மாமன் மடியில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. நான் மாலைலாம் போடணும்னு நினைக்கிறேன். நகை மாலைலாம் போட்டு அடுத்தது சொல்கிறேன் பார்த்தீங்களா, மாலை போட்டாங்க தாய் மாமனுக்கு. அப்புறம் தாய் மாமன் வந்து அவர் மருமகளுக்கு மாலை போடுறாங்க. சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் நிறையா இருக்குங்க, பார்க்க செம்ம சூப்பராக இருக்கும். ஹாப்பி. ஒரே மாலை தான் அக்காவுக்கு, 2-3 மாலை போடுறாங்க. என்ன அவங்க சொல்லிட்டாங்க காது குத்த போகிறேன்னு. பாப்பா செம்ம தைரியமாகுது, எல்லாத்துக்கும் ரெடி ஆகுது பாப்பா. ஃபோட்டோ செக்ஷனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ என் பொண்ணு காது குத்துன்னு ஞாபகம் வருது எனக்கு இதை பார்க்கும்போது.
அழலையா? ஏய் சரிடா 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 செல்லக்குட்டி, அவர் தாடா செல்லக்குட்டி, அவர் தாடா செல்லக்குட்டி. சரிம்மா சரிம்மா. இந்த கொஞ்ச நேரத்தில் அவ்வளோதான்டா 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 அவ்வளோதான்டா, ஒன்றும் இல்லைடா, அவ்வளோதான்டா, முடிஞ்சதுடா செல்லக்குட்டி.
கலையரசன் என்ன மாதிரியே கத்தின்னு இருக்கிறான். நானும் என் பொண்ணு காது குத்தும் போது இப்படி தான் கத்தின்னு இருந்தேன்.
காது குத்தியாச்சு.
அவ்வளோதாங்க, காது குத்தி முடிச்சாச்சு. பாப்பா கொஞ்சம் அழுதுச்சு, என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. அவங்க அப்பா அவள் அழுறதுக்கு மேலே அவங்க அப்பா துடிக்கிறான். பார்க்க செம்ம எமோஷனாக சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ என் கடா வெட்ட போகிறாங்களாம். கடா வெட்டுறதுனா எப்படி, கழுத்து அறுக்கிறதெல்லாம் கிடையாதான். ஒரு பெரிய கத்தியான், அதை வச்சு பட்டாருன்னு ஒரே வெட்டான், ஒரே வெட்ட தலை துண்டை இருக்கிறோம். ஆக்சுவலாக அதெல்லாம் யூடியூப்பில் நம்ம போடக்கூடாது, அஃபென்சிவ் வந்துடும். ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்க போகிறேன். ஆனால் ரெக்கார்ட்லாம் பண்ண போகிறது கிடையாது. அதை வெட்டின அப்புறம் வெட்டுவாங்க இல்லையா, துண்டு துண்டாக போடுறது வேணால் காமிக்கிறேன். இந்த ஒரே வெட்டுக்கிற வெட்டில் நம்ப முடியாதுமா பார்க்கறதுக்கு. பார்க்கறதுக்கு கஷ்டம், ரெக்கார்ட்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கோட்டில் என்னென்ன பாட்டெலாம் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க.
தண்ணி
பாட் பாட்டாக பிரிக்க போகிறாங்க கோட்டை. இந்த கடா இன்ட்ரெஸ்டிங் டிஸ்கஷன்.
ஒத்து நம்மளுக்கு எல்லா
எல்லாத்தையும் எடுத்து வச்சாப்பா. ஆனால் ஒன்று கேஜி பை வாங்கிட்டு வந்துருக்கேன்.
வாங்கிட்டு வந்துடலாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
இப்போ ஆளுக்கு ஒரு கடாவை பிடிச்சி கூட்டு வர போகிறாங்க. அதுதான் எல்லாம் போயிட்டுருக்காங்க இப்போ. ஆனால் நான் கடா வெட்டுறதை காட்ட மாட்டேன், I'm sorry, யூடியூப்பில் அது போடக்கூடாது. ஸோ கடா வரைக்கும் காட்டுறேன்.
ஆ குட்டிமா குட்டிமா, அம்மா கூப்பிட்றாங்க பாரு, நீங்கள் போங்க.
இதுதான் பிக்கெஸ்ட்டு கடை இருக்கிறதுலே.
முள் முள் இருக்கும், அதில் எடுத்து வா. ஆ நாளை நீ ஒரு கடை பிடிடா வாடா.
ஏன்பா நான் வீடியோ எடுக்க போகிறேன்.
நான் எடுக்கிறேன்டா வீடியோ, வாடா.
வேணாம் வேணாம், என் ஃபோனில் அது வராது.
ஏய் நான் அனுப்பிச்சி விட்றேன்டா உனக்கு.
என் ஃபோனில் இன்னும் சிம்மே போடல.
நான் உங்கள் அப்பா அனுப்புகிறேன்.
என் ஃபோனில் ஃபஸ்ட்டு சிம்மே போடலன்னா
இந்த கடை தான் நவீன் கூட்டு போ, கலையை கூட்டு போக போகிறான்.
ரித்தீஷ் தாத்தா ஒரு கடை, ரித்தீஷ் ஒரு கடை பிடிச்சிக்கோ.
ரித்தீஷ் வா
அப்புறம்
வா ரித்தீஷே, கமான். நான் சரி காட்டு, நான் உன் ஃபோனுக்கு நான் எடுக்கிறேன்,
கரெக்டாக எடுப்பீங்களா?
கரெக்டாக எடுக்கிறேன். என் யூடியூப் வீடியோ பார்த்துருக்கியா இல்லையா?
ஆஃப் பண்ணீங்களா? 258 0.
என் நம்மாட்றான்ப்பா, நான் ஒரு யூடியூபர் நம்மாட்றான். என்ன பண்ணோம் என்ன பண்ண சொல்லிக்குது.
பாருங்க, இங்கே சார்லஸ் மாமா எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
புர்றா புர்றா, அப்படியே என்ன புர்றா, என்ன புடி என்ன புடி குச்சி என்ன நான் திருறேண்ணா.
ஆ.
இந்த அவங்கள எடுங்க போட்டோ.
என்ன போடுறாங்க, என்ன போடுறாங்க?
ஆஃப் பண்ணிடுவா,
எப்படி?
ஆஃப் பண்ணிடுவா.
பண்ணாத, கொஞ்ச நேரம் பிடி. போதும் போதும், ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. இதுதான் அந்த கத்தி. கத்தியை பண்ணுறாங்க.
சாமி காட்டுங்க.
என்ன சாமி பேர்? பேர் தெரியாதா? பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு கொஞ்சம். ஆனால் ஏன் இப்படி இருக்காங்க அவங்க? ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. முக்கியமான இன்சிடென்ட் ஹேப்பன். ஆடு தோல் உரிக்கிறாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஷூட் பண்ணுறேன், அது ஷூட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே வெட்டுறதையும் எடுக்க உள்ள, இங்கே தோல் உரிக்கிறது எடுக்க மாட்றாங்க. இது கோயில், ஸோ அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் உங்களுக்கு. ஸோ அவங்க நம்பிக்கையில் நம்ம நான் நினச்சேன் தலை வெட்டுறதை எடுக்கக்கூடாது, இது பீஸ் போகிறத எடுக்கலாம்னு நினச்சேன். But they're not allowing me to take. But டயர்டாக இருக்குது, வெயில் நல்லா இருக்குது. ஷார்ட்ஸ்லாம் நல்லா இருக்கும். அத்தை பாருங்க, பேக்கில் பாருங்க, ஃபுல்லாக அங்கே தோல் உரிக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் வெட்டி கடற்கடன்னு வெட்டுறாரு. ஃபுல்லாக கடற்கடன்னு வெட்டுறாங்க, செம்ம ஃபாஸ்ட்டாக வெட்டுறாங்க. ஆக்சுவலாக இவங்க பர்மிட் பண்ணல என்ன ஷூட் பண்ணுறதுக்கு. நான் ரகசியமாக அவங்களுக்கு தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் உங்களுக்காக தான். இங்கே பாருங்கள், இப்படி தான் 10 கடையும் தொங்க விட்டு சர சர நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். சும்மா இவர் தான் சலிக்காமல் வெட்டினார் பாருங்க. அவர் பாட்டு வெட்டினே இருந்தார். வர வர அங்கேருந்து தோலை உரித்து அந்த உள்ளே இருக்க அந்த போட்டி, அந்த லிவரு, அந்த குடல் எல்லாத்தையும் அவங்க அங்கேயே பிரிச்சிடுறாங்க. இவர்கிட்ட வெறும் கறி மட்டும் வருது. இவர் சும்மா கடை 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 கடைன்னு வெட்டுறாரு. எவ்வளோ நேரமாக வெட்டுறாருங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது போல இருக்குது வெட்டுறதுல இருக்குது. இல்லை பாட்டு பாட்டாக பாட்டு பாட்டாக பிரிக்கிறாங்க. இந்த சம்பவம் எப்போ ஆச்சு? இவன் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. சிக்கனு இவன் எப்போ போட்டாங்க? கடா தான் நான் பார்த்துருந்தேன். எந்த கேப்லையும் மாட்டினான்னு தெரில, போட்டாங்க அவரையும். அதிகமாக சேவல்னு நினைக்கிறேன். பிராய்லரா கலர் நாட்டுக்கோழி மாதிரி தெரியலையே. ஏதோ எத்தனை கோழி தெரியல. இதுதான் லாஸ்ட்டு கடை, பெரிய கடை. எல்லாம் வெட்டியாச்சு. கறி வந்து இங்கே வெட்ட வெட்ட கட் பண்ண கட் பண்ண அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. இது வந்து நிறையா அங்கே போயிடுச்சு சமைக்கிற இடத்துக்கு. நம்ம சைவனே போகலாம், சமைக்கிற இடத்துல போய் பார்க்கலாம். தண்ணி ரொம்ப தாக்குறது. என்னென்ன சமைக்கிறாங்கன்னு தெரியல. பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சின்ன வெங்காயம். நான் விசாரித்த வரைக்கும் ஒயிட் ரைஸு ஒரே குழம்பு தானா, மட்டன் குழம்பு. அதுலேயே எல்லாத்தையும் போட்டுருவாங்களாம். அது அந்த லிவர் கிவர் எல்லாம் போட்டு ஒரே குழம்பு.
பந்தியில் உட்காந்தாச்சு. செம்ம பசி. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த அதான் சொன்னேன் இல்லையா, ஒயிட் ரைஸு அப்புறம் கறி குருமா, மட்டனே அப்படியே தொக்கு மாதிரி குருமா மாதிரி செம்ம டெலிஷியஸாக இருந்துச்சுங்க. எக்கச்சக்க பீஸு, அளவே இல்லை. நான் பாட்டு கறி கேட்டுனே இருந்தால் அவங்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பிளேட் கணக்கு தான், ஆனால் எனக்கு அன்லிமிட்டடாக கொடுத்தாங்க.
இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து விழுந்தாபாடி, ஓகேவா?
இருந்தாலும் பாடி
எங்களோட ஃப்ரெண்டு கலையரசனோட மாமியார் ஊர். நாங்கள் அவனோட ஊர் வந்து நாலு வேதபதி, ஓகேங்களா?
4 பேர் போய்
ஸோ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் காதுகுத்துக்காக வந்தோம். எல்லாம் முடிச்சு நல்ல ஒரு மட்டன் சாப்பாடுலாம் சாப்பிட்டு செம்மையா ஃபுல்லாக வயிறு முட்டை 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 நாங்கள் உட்காந்துருக்கோம்.
சாப்பிட்டுட்டு 6 பிளேட்டு.
எஸ்,
நான் மட்டன் 6 பிளேட் சாப்பிட்டேன்.
6 பிளேட் சாப்பிட்டியாடா?
6
6 தடவை, 6, ஆமாம் 6 நான் தான் பார்த்தேன்.
பிளேட்.
ஓகே, தூள். My God.
N friend இப்போ எனக்கு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்தான். அந்த டெக்னிக்கில் தான் இப்போ நான் எடுக்கிறேன். அப்படியே சுற்றுதா, சூப்பராக இருக்குல்ல? இந்த இடத்த நம்ம சுற்றி காட்டுறேன். கலையரசனோட ஒய்ஃபோட அழகான கிராமம். அவங்க வீடு அதோட ரொம்ப அழகாக இருக்குது. வீடு இங்கே ஒரு ஒயிட் காம்பவுண்ட் தெரியுதா? இங்கேருந்து ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்கும் இவங்க சொந்தக்காரங்க தான். மாலாவோட, அதாவது கலையரசன் ஒய்ஃபோட சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கைங்க இங்கே. அவங்க வீடை காட்ட முடிஞ்சா காமிக்கிறேன். ஓகே, சூப்பராக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். See you in another great video. செம்ம டயர்டாக இருக்கிறேன். ஆனால் இடம் சூப்பராக இருக்குங்க. அந்த ஊரே பியூட்டிஃபுல். இது எல்லாமே வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்குது. சூப்பரான ஊருங்க, ரொம்ப அழகழகான கிராமம். நாங்கள் இவ்வளோ வருஷம் வேளாங்கண்ணி வந்திருக்கோம், ஆனால் இவ்வளோ அழகழகான கிராமத்தை நாங்கள் பார்த்ததே இல்லை.
சரி, நாங்கள் ஊரில் என்ன இல்லையாண்ணா?
இப்போ ரொம்ப அழகான. ஏ, உன் ஊர் கருத்தம்மா ஊர்ரா?
நீ சாப்பாடு
காடு பொட்ட காடு செங்க, அந்த ஊர் தான் உன் ஊரு.
குடிங்க.
எடுக்கிறேன் காடு.